சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் அனைவரும் சிறப்பித்து தருமாறு உங்களை பணியன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதனை அடுத்து கரிசல் கலை முருகன் அவர்களின் கலைக்குழு சார்பாக Mariswaran, P Nagarajan, P Saravanan, P Rajmohan சாமி சார்பாக கரிசல் கலை முருகன் அவர்களின் கிராமிய கலை நிகழ்ச்சி நடைபெறும்.
மாவட்டம் கமுதி வட்டம் மண்டலமாணிக்க ஊராட்சி சேர்ந்த பெருமாள் காலத்தில் அருள்பாலிக்கின்ற சுயம்புலிங்கமாக தர்மமுனீஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். சுமார் எனக்கு இப்பொழுது எண்பத்தி நான்கு வயதாகின்றது. நான் ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவன். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த அன்னதானத்திற்கு சிறப்பாக கிடாய், கோழி, ஆடு, மாடு எல்லாரும் நன்கொடையாக வழங்குகிறார்கள்.
இந்த கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்து கண்டுகளித்து சிறப்பித்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்று மளிகை சாமான் போனா சமுத்திரம் பானா மாவண்ணா பரமேஸ்வரன் மண்டலமாணிக்கம் இருப்பு மலேசியா, ஏனா இருப்பு சென்னை, ஆவண்ணா சுபாஷ் எம்சிபிஎல் பெருமாள் தண்டர் இருப்பு கோட்டை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதை வைத்து இந்த கிராமத்தை கோயிலுக்கு விருத்தி செய்யவும் மற்ற சாதி மதமின்றி எல்லா மக்களுக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்திருக்கின்றோம். அதே மாதிரி நேற்று செய்கின்ற அத்தனை இல்லங்களுக்கும் நல்ல பல காரியங்களை, அவர் வேண்டிய காரியங்களை, குழந்தைகள் அவர் குழந்தையும் மற்றும் அவர் நோய் பிடி தீர்க்கிறதுக்காக இங்கே வந்து வேண்டுகிறார்கள்.
இன்று நடக்கும் அன்னதான விழாவிற்கு பொன்னாடை உபயதாரர்கள் நல்லம்மாள் ஆசிரியை இவர்களின் சார்பாக நடைபெறவிருக்கிறது.
அந்த வேண்டுவதற்கு முன்னாடி இந்த கிடாயி, இது பசுமாடு எல்லாம் அன்போடு கொடு, அதை இந்த கிராமத்தின் மக்களுக்காக எல்லோருக்கும் நன்மை செய்கின்றோம்.
இந்த நாடகத்தை பாவண்ணா சுகுமாரன் பெட்டிக்கடை காமெடி,
எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க?
இந்த ஆண்டில் மட்டும் நூற்றி இருபத்தோரு கிடாய் வந்திருக்கிறது.
தானா சிவகுருநாதன் கீழணைப்புத்துறை காமெடி, ராமன்பட்டி இருப்பு காமெடி, பாவண்ணா முனியசாமி பாண்டிய ஸ்டுடியோ பெருமாள் தேவன்பட்டி, தானா ராமநாத விழாவிற்காக புனித நீர்
சுமார் இரண்டாயிரம் கிலோ அசைவ உணவு வழங்கப்படுகிறது, சைவ உணவு வழங்கப்படுகிறது. எல்லாரும் வந்து சாதி மதமின்றி வந்து வந்து போய்கின்றார்கள். அவர் வேண்டுதலையும்
பக்தர்கள் என்ன வேண்டுதலுக்காக வராங்க?
உபயோகம் செய்து கொண்டிருக்கும்
பிள்ளை வர வேண்டி வரார்கள், நோய் தீர்க்க வேண்டி வரார்கள். அத்தனை பேருக்கும் சோவியமாகின்றது. அவர் நேற்று கிடாய் கொடுக்கின்ற அந்த கிடாய்களை தான் நாங்கள் அன்னதானம் வழங்குகின்றோம்.
அருள்மிகு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் கோயிலுக்கு
உங்க உங்க பெரிய
என் பேரு எம் போஸ் பெருமாள் மட்டி.
பாருங்க, நீ பேசாம இருங்க அண்ணே, நீ பேசாம இருண்ணே, நாங்க பாத்துக்கிறோம்ண்ணே. ஊத்து ஊத்து அடிச்சு அடிச்சு யார் அடிச்சா? யார் அடிச்சா?
அந்த மூடி எடுத்துங்க.
ஏ கொட்டுக்காரனை வர சொல்லுங்க எங்கிட்ட. கொட்டு கொட்டு வர சொல்லுங்க.
அருள்மிகு ஸ்ரீ தர்மபுரீஸ்வரர் ஆலயத்திற்கு பெருமாள் தன்பட்டி இருப்பு அருப்புக்கோட்டை காந்திநகர் ஆர் ராமசாமி.
அவங்க சாப்பிட்டா தான் பல்மாரம்.
சிறப்பு. எங்க பாரு, ஸ்மைல் ப்ளீஸ்.